எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று பார்ப்போம். இதில் என்ன கொடுத்துருக்கான்? ஏங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்கான், பிங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்கான். எனில் ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ காண்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான். அடுத்து A cross B equal to B cross A ஆகுமா, இல்லையெனில் ஏன் அப்படிங்கிற காரணத்தை சொல்லணும். அடுத்து number of A cross B equal to number of B cross A equal to number of A cross number of B அப்படிங்கிறத நம்ம எல்லாமே ஈக்குவல் அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஏங்கிற கணம் கொடுத்துருக்கான், அது வந்து ஒன்று மூணு அஞ்சு. அடுத்து பிங்கிற கணம் கொடுத்துருக்கான், அடுத்துல ரெண்டு மூணு இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னது? ஏ கிராஸ் பியை கண்டுபிடிக்கணும். இப்போ ஏங்கிற கணம் ஒன்று மூணு அஞ்சு கிராஸ் டூ கமா த்ரீ. இப்போ கிராஸ்னா கார்டீசியன் பெருக்கல்னா என்ன செய்யணும்? இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்பையும் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்போட ஜோடி சேர்த்து எழுதணும். அப்போ ஏ கிராஸ் பி நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? கணம். ஃபர்ஸ்ட் இந்த ஒன்றை ரெண்டோட ஜோடி சேர்த்தா ஒன்று கமா ரெண்டு. அடுத்து ஒன்றை மூணோட ஜோடி சேர்த்தா ஒன்று கமா மூணு. அதே மாதிரி இந்த மூணை ரெண்டோடையும் மூணோடையும் ஜோடி சேருது, மூணு கமா ரெண்டு கமா மூணு கமா மூணு. அடுத்து அஞ்சை ரெண்டோடையும் மூணோடையும் ஜோடி சேரு, அஞ்சு கமா ரெண்டு அஞ்சு கமா மூணு. அவ்வளோதான். இதுதான் ஏ கிராஸ் பிங்கிற கணம். அடுத்து பி கிராஸ் ஏங்கிற கணம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான். அப்போ பிங்கிறது என்னது? டூ கமா த்ரீ கிராஸ் ஏங்கிற கணம் one comma three comma five. இப்போ பி கிராஸ் ஏ என்ன வரும்? பி கிராஸ் ஏங்கிறது கணம். இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்பையும் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்போடு ஜோடி சேர்த்து எழுதணும். அப்புறம் டூ ஒன் ஜோடி சேர்த்தா ரெண்டு கமா ஒன்று. அடுத்து டூ த்ரீயோட ஜோடி சேர்த்தா ரெண்டு கமா மூணு. அடுத்து ரெண்டு கமா அஞ்சு. அடுத்து மூணு கமா ஒன்று, மூணு மூணோட ஜோடி சேர்த்தா மூணு கமா மூணு. அடுத்து மூணு அஞ்சோட ஜோடி சேர்த்தா மூணு கமா அஞ்சு. அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின் என்னது? ஏ கிராஸ் பியும் ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏயும் சமம் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ ஏ கிராஸ் பியை பாரு, ஏ கிராஸ் பிக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் பி கிராஸ் ஏக்குள்ளே இருக்குதான்னு பாரு. இதுல ஒன்று கமா ரெண்டுன்னு இருக்குது, ரெண்டு கமா ஒன்னுன்னு இதுல இருக்கு. ரெண்டும் சமம் ஆகாது, இது வேற இது வேற. அப்போ A cross B not equal to B cross A, ரெண்டும் சமம் ஆகாது. ஏனெனில் காரணம் கேட்டிருக்கான். ஏனெனில் ஒன்று கமா ரெண்டுங்கிற இந்த வரிசை ஜோடியும் ரெண்டு கமா ஒன்றுங்கிற ஜோடியும் சமம் கிடையாது. அப்போ ஒன்று கமா ரெண்டு not equal to ரெண்டு கமா ஒன்று. அதே மாதிரி இதில் இருக்க ஒன்று கமா மூணும் இதில் இருக்கக்கூடிய மூணு கமா ஒன்றும் சமம் கிடையாது. அப்போ ஒன்று கமா மூணு not equal to மூணு கமா ஒன்று. இதே மாதிரி மூணு கமா ரெண்டு ரெண்டு கமா மூணு சமம் கிடையாது. மூணு கமா ரெண்டு not equal to ரெண்டு கமா மூணு. அடுத்து அஞ்சு கமா ரெண்டும் ரெண்டு கமா அஞ்சு சமம் கிடையாது. அஞ்சு கமா ரெண்டு not equal to ரெண்டு கமா அஞ்சு. அடுத்து அடுத்து அஞ்சு கமா மூணு மூணு கமா அஞ்சு சமம் கிடையாது. அஞ்சு கமா மூணு not equal to மூணு கமா அஞ்சு. இதே மாதிரி ஏ கிராஸ் பிலையும் பி கிராஸ் ஏலையும் இருக்கக்கூடிய ஒரு சில உறுப்புகள் வந்து சமம் இல்லாததுனால இதுவும் இதுவும் சமம் கிடையாது. வந்துருச்சா? இதுதான் காரணம். மூணாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான்? Number of A cross B equal to number of B cross A equal to number of A into number of B. இதை ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கான். நம்பர் ஆஃப் ஏ கிராஸ் பிங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் பில எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு பார்க்கணும். உறுப்புகள் இருக்கு இந்த ஏ கிராஸ் பில ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு உறுப்புகள் இருக்கு. Number of A cross B எத்தனை? Number of A cross B வந்து ஈக்குவல் டு ஆறு. அடுத்து நம்பர் ஆஃப் பி கிராஸ் ஏல இருக்கிற உறுப்புகள் எத்தனைன்னு பார்க்கணும். பி கிராஸ் ஏல இருக்கிற உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை? பி கிராஸ் ஏல எத்தனை உறுப்புகள் இருக்கு? இதை பி கிராஸ் ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு உறுப்புகள் இருக்குது. Number of B cross A எத்தனை? ஆறு. அடுத்து நம்பர் ஆஃப் ஏ ஏல எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு கேட்குறாங்க. ஏல எத்தனை உறுப்புகள் இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு மூணு உறுப்புகள் இருக்கு. இப்போ மூணு. அடுத்து நம்பர் ஆஃப் பில எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு கேட்குறாங்க. பில எத்தனை உறுப்புகள் இருக்கு? ஒன்று ரெண்டு. ஆஃப் பி எத்தனை? ரெண்டு. அடுத்து number of A into number of பியோட ஆன்சர் என்னன்னு கேட்குறாங்க. இது எத்தனை? Number of A into number of B வந்து மூணு இன்டு ரெண்டு ஆறு. அப்போ நம்பர் ஆஃப் ஏ கிராஸ் பியோட ஆன்சர் ஆறு, நம்பர் ஆஃப் பி கிராஸ் ஏயோட ஆன்சர் ஆறு, number
Number of A into number of பியோட ஆன்சர் ஆறு.
அவங்க கேள்வியில கொஸ்டின்ல கொடுத்துருக்கிற என்னது? இது ஈக்குவல் டு இது ஈக்குவல் டு இது இந்த ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுவும் ஆறு, இதுவும் ஆறு, இதுவும் ஆறு. அப்போ நம்ம நிரூபிக்கப்பட்டது. Number of A cross B equal to number of B cross A equal to number of A into number of B equal to ஆறு. எல்லாமே ஆறு தான் வருது என நிரூபிக்கப்பட்டது. அவ்வளோதான்.